எப்படி இருக்குது ஒரு ஆர்வம் ஏன்னா இருபத்தி மூணு வருஷமா இருக்குன்னாங்களே சொல்லிட்டேன் ஃபோன் பண்ணி பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா நான் கிள்ளி கிள்ளி பார்த்துக்கிறேன் எனக்கு ஆச்சரியமா இருக்குது இது நிஜம்தானா இது நிஜம்தானா தானா சொல்கிறீங்க சொல்றீங்க அப்படின்னா இது வரைக்கும் தலைவலி வரலையா ஜன்னல் கதவெல்லாம் நல்லா திறந்து வச்சிருக்கேன் நல்லா சூரிய வெளிச்சம் உள்ள படுது நான் வெளியும் எட்டி எட்டி போய் பார்த்துட்டு இருக்கிறேன் தலைவலியும் வரல சவுண்ட் கேட்டாலும் அந்த ரட்டி பாகலை நேரில் நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட போகிறோம் ஐயா இது சாப்பிட எனக்கு தலைவலி இல்லை தூக்கம் நல்லா வருது சைட் எஃபெக்ட் இல்லை இல்லை சைட் எஃபெக்ட்லாம் ஒன்றுமே ஒன்றுமே இல்லைங்க அஞ்சு வயசு குழந்தை கூட கொடுக்கலாம் அஞ்சு வயசு குழந்தை கூட சாப்பிடலாம் அவங்களே சாப்பிடும்போது நான் ஆமா நேரம் நல்லா இருக்கல சாப்பிட்லாம் பேரும் கூட்டாச்சு அந்த அம்மாவுக்கு உடம்பு சரியான உடனே அந்த தலைவலி போன உடனே பகல் வாழ்க்கை ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஒரே வாரத்தில் அவங்க தம்பிக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் கல்யாணத்தையே முடிச்சுட்டாங்க ஓ ஒரு வாரத்துல அந்த அளவுக்கு தைரியமும் மன தைரியம் எல்லாமே வந்துருச்சு ஆமா எப்படிப்பட்ட ஒற்றத்தலைவலி ரெட்ட தலைவலி எதுவாக இருந்தாலும் சரி ஆமா காலையில ரெண்டு நைட்டுக்கு ரெண்டு மைக்ரேன் கிரேன் எது இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரியாகும் ஐயா ரெண்டு ரெண்டு எடுத்துக்கணும் ஆமா ஐயா சூப்பருங்க ஐயா சூப்பருங்க ஐயா இயற்கையை மருந்து சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் பட்டனை அழுத்தவும் மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும் இயற்கை மதிப்பு வணக்கம் நான் உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ் நம்முடைய பாரம்பரிய சித்த வைத்த மதிப்புக்குரிய இருக்காரு ஒற்றை தலைவலிக்கு அற்புதமான மருந்துங்க தலைவலினாக்க சும்மா கொஞ்ச நாள் சரியா போயிடும் அது எப்படின்றத கேட்டேன் ராக்லாக இருந்தது அதை பற்றி முழுமையான தகவல் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நிறையா சித்த வைத்தியர்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு தொடர்பு கொள்றதுக்கு முயற்சி பண்ணுறீங்க கீழே பொறுநவர் கால் பண்ணுங்கள் உங்களுடைய சித்த மருத்துவ முறையும் உங்களுடைய மருந்துகளையும் மூலிகைகளும் மக்களுக்கு நான் அறிமுகப்படுத்துகிறேன் மக்கள் நல்லா இருக்கட்டும் நாமளும் நல்லா இருப்போம் வாங்க வீடியோ போகலாம் வணக்கம் ஐயா வணக்கம் ஐயா இந்த தலைவலியை பற்றி பேசும்போது சொன்னீங்க என் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தலைவலி வந்துருச்சுன்னா தூக்கமே வருது ஒரு சிலர் தூக்கம் வராதுனால தலைவலி வருது இது ரெண்டையும் சரி பண்ணும் இதுக்கு சித்த மருத்துவ முறையில் மூலிகையில் என்ன இருக்குது நீங்கள் எப்படி மக்களுக்கு என்ன மருந்துகளை கொடுத்து சரி பண்ணுறீங்க தலைவலிங்கிறது பொதுவாக சூரியாவர்த்தனம் சந்திராவர்த்தனம் சொல்லுவாங்க அதாவது ஒரு சிலருக்கு பகலில் மட்டும் வரும் இரவில் வராது ம் ஒரு சிலருக்கு இரவில் மட்டும் வரும் பகலில் வராது ஒரு சிலருக்கு ஏதாவது உணவு முறையில் ஒத்துக்காத ஒவ்வாத விஷயங்கள் ஏதாச்சும் சாப்பிடும்போது தலைவலி வரும் தலைவலிக்கு ஆயிரம் காரணம் இருக்குது ஒன்று ரெண்டுன்னு சொல்ல முடியாது வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் இருந்தாலும் தலைவலி வரும் இதுக்கு நம்மகிட்ட அற்புதமான மருந்து என்ன அப்படின்னா இதில் அதிகமாக சேர்க்குறது நம்ம சிறுத்தைக்கும் சந்தனமும் செஞ்சந்தனமும் நல்ல பலனை கொடுக்கணும் இது இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம பற்பம் செந்துரங்கள்லாம் சேர்ப்போம் அது பாரம்பரியமாக பண்ணக்கூடியது அனுபவத்தில் சொல்லணுன்னா நிறைய பேருக்கு சரி பண்ணியிருக்கோம் அதில் ஒரு அம்மா பார்த்திங்கன்னா வந்து இருபத்தி மூணு வருஷமாக அவங்களுக்கு வாழ்க்கையே கிடையாது பகல் வாழ்க்கையே கிடையாது அறுபத்தி மூணு பகல் வாழ்க்கை கிடையாது எனக்கு சொல்ல புரியல பகல் வாழ்க்கைன்னா அதாவது சூரியன் உதயம் ஆரம்பிச்சுட்டு உதிக்க ஆரம்பிச்சுட்டா தலைவலி ஸ்டார்ட் ஆகிடும் அவங்களுக்கு சூரியன் அஸ்தமனம் வரைக்கும் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க ஓ அது ஒரு ஜன்னலாக மூடிப்பாங்க ஏன் அப்படின்னா அந்த தலைவலியை ஆரம்பிச்சுட்டா அது இன்னொரு சிம்டமா கூடும் அவங்களுக்கு ஒரு குண்டூசி சத்தம் கேட்டால் கூட ரெட்டிப்பாவும் தலைவலி அந்த மாதிரி வியாதி இடைவெளியோடு சேர்ந்து அந்த சத்தம் எதாவது சின்ன சத்தம்னா கூட அவங்களுக்கு வலி வந்து அப்படியே ரெண்டு பங்கா மூணு பங்கா அப்படியே இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும் கூட ஆரம்பிச்சிடும் அதனாலேயே பயந்துகிட்ட என்ன பண்ணுவாங்கன்னா ஜன்னல் கதவு கதவு எல்லாம் தாப்பால் போட்டிருப்பாங்க இருபத்தி மூணு வருஷம் அதாவது அவங்க ஆறாவது படிக்க ஆரம்பித்து அவங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டு குழந்தைங்க பிறந்து என்ஜினியரிங் படிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு இந்த தொல்லை இருந்தது நம்மள்ட்ட வர்ற வரைக்கும் நேரில் பார்த்துக்கோங்க அவங்க என்ன ஹிஸ்ட்ரி சொல்கிற நல்லா கவனிக்கிறீங்களா அவ்வளோ விஷயங்கள் இருந்தது தான் அதுக்கப்புறம் ஒரு அண்ணன் ஒருத்தர் அவர் தான் கூட்டிகிட்டு வந்தார் உங்ககிட்ட மருந்து இருக்கான்னு கேட்டார் அண்ணா நான் முயற்சி தான் பண்ண முடியும் நீங்கள் சொல்கிறதே கம்ப்ளைண்ட்டாக வித்தியாசமாக இருக்குது பெரியவங்க கொடுத்துருக்காங்க நான் கொடுக்குறேன் எப்படி இருக்குன்னு ஒரு ரெண்டு நாள் சாப்பிட்டு பார்த்துட்டு ப பதில் சொல்ல சொல்லுங்கள் பல அப்படின்னு பொழுது போயிடுச்சு அவங்க வரும்போது ஏன்னா இரவில் தான் அவங்க வெளியே வர முடியும் இருட்டிடுச்சு இருந்தாலும் நைட்டுக்கு ஒரு டோஸ் எடுத்துக்கோங்க ஒரே ஒரு கேப்சூல் தான் கேப்சூல் ஃபார்மேட்டில் தான் கொடுத்தோம் அவங்களுக்கு ஒரு டோஸ் எடுத்துக்கோங்க காலையில் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து விட்டேன் மறுநாள் காலையில் மணி ஒம்போதாச்சு எனக்கு கால் வரலை இவங்க போயிட்டு ஃபோன் பண்ணுறேன்னாங்க காலையில் எழுந்த உடனே நான் பார்த்தேன் ஒம்பது மணி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு சரி நம்மளாக ஃபோன் பண்ணி கேட்போம் எப்படி இருக்குது ஒரு ஆர்வம் ஏன்னா இருபத்தி மூணு வருஷமாக இருக்குன்னாங்களே சொல்லிட்டு ஃபோன் பண்ணி பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா நான் கிள்ளி கிள்ளி பார்த்துக்குறேன் எனக்கே இது நிஜம்தானா இது நிஜம்தானா என்னம்மா சொல்றீங்க அப்படின்னா இது வரைக்கும் தலைவலி வரலையா ஜன்னல் கதவெல்லாம் நல்லா திறந்து வச்சிருக்கேன் நல்லா சூரிய வெளிச்சம் உள்ள படுது நான் வெளியும் எட்டி எட்டி போய் பார்த்துட்டு இருக்கிறேன் தலைவலியும் வரல சவுண்ட் கேட்டாலும் அந்த ரட்டி பாகல எப்படி இது ஒரு வேலையிலே எப்படி சாத்தியம் என்னால் நம்ப முடியல இது கனவா நனவான்ட்டு கிள்ளி கிள்ளி பார்த்துக்குறேன் ஐயா இல்லைம்மா நீங்கள் ஃபோன் கால்காக வெயிட் இருக்கேன் இவ்வளோ நேரம் ஒம்பது ஆயிடுச்சு சூரியன் நல்லா வெளிச்சதோடு வந்துட்ருக்குது ஃபோன் வரலையே சரி உள்ளே தான் இருக்கீங்களோ அப்படின்னு டவுட் வந்துடுச்சு அதனால தான் ஃபோன் பண்ணேன்னு எனக்கு மறுவாழ்வு கொடுத்துட்டீங்க எனக்கு இன்னொரு ஜென்மம் பிறப்பு எடுத்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க இதை விட ஹைலைட் என்னென்னா அந்த அம்மாவுக்கு உடம்பு சரியான உடனே அந்த தலைவலி போன உடனே பகல் வாழ்க்கை ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஒரே வாரத்தில் அவங்க தம்பிக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் கல்யாணத்தையே முடிச்சுட்டாங்க ஓ ஒரு வாரத்துல அந்த அளவுக்கு ஒரே வித்தின் ஒன் வீக்ல அவங்க பொண்ணுக்கு அந்த தம்பிக்கு வந்து பொண்ணை பார்த்து கல்யாணமே டைரக்டா கல்யாணமே பண்ணிட்டாங்க அந்த அளவுக்கு இது மறக்க முடியாது அந்த விஷயத்தை கண்டிப்பாக ய்யா மாலை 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 ரெண்டு வேலையும் எடுக்கலாம் ஒரு கிராம் ஒரு கிராம் எடுக்கலாம் ஒரு கிராம் ஒரு கிராம் அல்லது இரவுல கூட ஒருவேளை எடுத்தா கூட போதும் போதும் இந்த எத்தனை எடுக்கணும் வந்து ரெண்டு எடுக்கணும் எப்படிப்பட்ட ஒற்றைத்தாழ்வலி சரி காலையில ரெண்டு நைட்டுக்கு ரெண்டு எதுவா இருந்தாலும் ஐயா ரெண்டு ரெண்டு எடுத்துக்கணும் ஆமா ஐயா சூப்பரங்கய்யா சாப்பிட்டு காமிக்கலாமா தாராளமா நேரில் இது நாங்களும் சாப்பிட்டு காமிக்கிறோம் நேரில் நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட போறோம் ஐயா இது சாப்பிட எனக்கு தலைவலி இல்லை தூக்கம் நல்லா வருது சைடு எஃபெக்ட் இல்லை இல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க அஞ்சு வயசு குழந்தை கூட அவங்களே சாப்பிடும்போது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கல சாப்பிடலாம் ரெண்டு பேரும் கொட்டாச்சு நல்லா ஓகேயா இப்போ இது மாதிரி ஒரு நாளைக்கு எத்தனை கேப்சூல் சொன்னீங்க காலையில் ரெண்டு ரொம்ப பிரச்சனை அதிகமாக இருக்குன்னா காலையில் ரெண்டு நைட்டுக்கு ரெண்டு ம் இல்லைன்னா ஒன்று ஒன்று எடுத்தாவிட போதும் போதும் அதோட வேலையை அது செய்யும் ம் ஆமாம் ஏன்லையா உங்களுக்கு மைகனீர் இருக்கா பல வருஷமாக இருக்கா ரொட்டை தழுவி ரொட்டை தழுவி இருக்கா இல்லை காது காது சார்ந்த பிரச்சனைகள் கொய்யினர் இருக்குது தூக்கம் இல்லை நிம்மதல்ல பயம் இருக்குது மன இருக்குன்னு சொல்கிறீங்களா இந்த மருந்து அற்புதமாக வேலை செய்யுங்க சரிங்களா இது மாதிரி தவலை தெரிஞ்சுக்கலாம் நம்முடைய சேனலில் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள் நல்லதை பகிர்ந்து நல்ல ஆரோக்கியமான சம்மந்தத்தை உருவாக்குவோம் மீண்டும் இன்னொரு அருமையான பதவி உங்களை அன்பை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைப்படுறது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சவனாயிதாஸ் நன்றி வணக்கம் வணக்க ஐயா